ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ என்னோடய புது சேனல். இது ஃப்ரீ கிரிப்டோ ஏர் ட்ராப்ஸ் தமிழ்னு சொல்லிட்டு நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். கிரிப்டோவில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ கிரிப்டோவை பற்றி கொஞ்சம் ஓரளவுக்கு பேசிக் ஐடியாஸ் நிறைய பேர் இருந்திருக்கும். ஸோ எல்லாருக்குமே தெரியும் எங்கேருந்து எந்த காயின்ஸ் எப்படி பார்க்கணும், சிஎம்சியில் பார்க்கணுன்ற எல்லா ஐடியாஸும் உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அப்படி இல்லைனாலும் டீட்டெயிலாக அதை பற்றி நான் பேசுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து எங்கெங்கே என்னென்ன ஏர் ட்ராப்ஸ் நடக்குது, அதுவும் ஃப்ரீயாக என்னென்ன ஏர் ட்ராப்ஸ் இருக்குது, ஃப்ரீயாக ஏர் ட்ராப்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் ப்ரோ. நம்புங்க, இது நடந்திருக்கு. நிறைய பேரோட வீடியோ நீங்களும் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ப்ரூவ் பண்ணியிருந்திருப்பாங்க, நிறைய பேர் காசு எடுத்திருப்பாங்க, செமத்தியாக ப்ராஃபிட் அடிச்சிருப்பாங்க. ஒரு காசுமே இன்வெஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து ஏர் ட்ராப்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய காசு சம்பாதிக்கிறதுக்கு வழியெலாம் இருக்குது. நிறைய பேர் சம்பாதிச்சிருக்கிறாங்க. அதில் நானும் ஒருத்தன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ரொம்பலாம் இல்லை. ஸோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 5000 2000 இந்தமாரி சின்ன சின்ன இதெல்லாம் சம்பாதிச்சிருக்கேன். ஸோ நான் என்னோடய மோட்டிவேஷனே என்ன அப்படின்னா, இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு, ஸோ நமக்கு தெரிஞ்ச ஏர்ட்ராப் இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். ஓகேங்களா? ஸோ நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், நீங்களும் ஏர்ன் பண்ணுங்கள். ஜஸ்ட் இது ஒரு பேசிவ் இன்கம் மாதிரி தான், சைடில் வச்சுக்கோங்க. பட் மறக்காமல் இது பெய்டு ப்ரொமோ இல்லை பெய்டு ஏர்ட்ராப்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணாதீங்க. அது ரிஸ்க், உங்களோட ஓன் ரிஸ்க்கு தான் இது. நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், இல்லை விருப்பம் இல்லைனாலும் நீங்கள் விட்டுடலாம் இது. ஓகேங்களா? ஸோ அதனால் நான் மேக்ஸிமம் வந்து ஃப்ரீ ஏர்ட்ராப்ஸ் மட்டும் தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். பெய்டு ஏர்ட்ராப்ஸ் நான் இது பண்ண மாட்டேன், பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன், உங்களையும் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஸோ நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறது பண்ணாமல் இருக்கிறது உங்களோட விருப்பம். ஸோ கிரிப்டோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓன் ரிஸ்க் தான். ஓகேங்களா? ஸோ நான் வந்து ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர் கிடையாது, அதே உங்களை எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் நானும் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரேடர் தான். ஸோ உங்களுக்கு எது நல்லது, உங்களுக்கு எது சேஃப், உங்களுக்கு எது பெனிஃபிட்னு பார்த்து ஜாயின் பண்ணுங்கள், பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், ஃப்ரீயாக காயின்ஸ் ஏர்ன் பண்ணுங்கள், அதுலேயும் ப்ராஃபிட் பாருங்கள். Happy to meet you all bros. Thank you, thank you so much. உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you so much.